Hi guys, welcome to channel. உள்ள போய்
ரெட் கலர்ல காமிக்குதுண்ணா, லைவ்ல தான் இருக்கு.
கண்டுதா? Hi guys, welcome to way to coop. இன்னைக்கு நம்ம இந்த அப்படின்னா நாளைக்கு வந்து செகண்ட் நடக்குது. வாய்ஸ் பாரு, அங்கே போயிட்டு வாய்ஸ் நான் பேசுறது ஆடியோபுளாக இருக்கா? எல்லாம் சேட் பண்ணுங்க. கேக்குதா? கேக்குதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடியோபிள் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏதாவது வாய்ஸ் மிஸ்டேக், ஏதாவது வாய்ஸ் நாய்ஸ் ஏதாவது வந்தால் சொல்லுங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு வந்து second semester first internal exam நடக்குது. ஸோ அதுக்காக நம்ம வந்து கூட்டுறவு வங்கி எல்லாம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லெசனுக்கும் செகண்ட் லெசனுக்கும் ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் அதுக்கப்புறம் ஒன் வேர்டும் போட்டிருக்கோம். இப்போ வந்து செகண்ட் லெசனுக்கான ஒன் இந்த லைவ்ல பார்க்கலாம். ஏன் இது ஸ்க்ரீன் ரெக்கார்டாக போடலன்னா, ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு ஒரு வீடியோ 15 நிமிஷம் வீடியோ போடணுன்னா எடிட்டிங்கோட சேர்த்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ அதனால தான் இந்த இது லைவ்ல போடுறோம். இந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் கூட்டுறவு வங்கிகள் அத்தியாயம் 2, அதுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். அத்தியாயம் 2 என்னது? கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம், முக்கிய ஒருவரி வினாக்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கூட்டுறவு வங்கிகள் தங்களுக்கு தேவையான உள்நிதி ஆதாரங்களை பின்கண்ட வழிகளில் திரட்டுகின்றன. கூட்டுறவு வங்கிகள் தங்களுக்கு தேவையான உள்நிதி ஆதாரங்களை பின்கண்ட வழிகளில் திரட்டுகின்றன. ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
ரெண்டு பேர் வந்து ரைட்டா?
ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அதுக்கு ஏபிசி மூன்றும், அதாவது பங்கு மூலதனம், காப்புத்தொகை அல்லது ஒதுக்கீடு நிதிகள், வைப்பீடுகள். வெளி நிதி ஆதாரம்னா நம்மளுக்கு தெரியும் என்னது? உயர்நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் கடன்கள். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், கூட்டுறவு வங்கிகள் உயர்நிதி நிறுவனங்களிடம் பெறப்படும் கடன்களை எந்த நிதி ஆதாரமாக கருதப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. அது என்னது? வெளி நிதி ஆதாரம் தான். ஆப்ஷன் பி தான் அதுக்கு ஆன்சரு. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின், கூற்று காரணம், கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துட்டு சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, பங்கு மூலதனம் என்பது நிலையற்ற நிதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கூற்று வந்து பங்கு மூலதனத்திற்கு வட்டி செலுத்தப்படுகிறது.
ரெண்டாவது கூற்று வந்து பங்கு மூலதனத்திற்கு வட்டி செலுத்தப்படுகிறது. ஓகேங்களா? அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து கூற்று 1 சரி, ஆனால் 2 தவறு. ஓகேங்களா? பங்கு மூலதனத்திற்கு வட்டி வருமா? வராது. லாபம் ஈட்டினால் லாப பிரிவினை மட்டும்தான் கிடைக்கும். அதனால கூற்று 2 தவறு. மூணாவது கொஸ்டின் பாருங்க. நிகர லாப பிரிவினை 72, நிகர லாப பிரிவினை 72இன் படி எவ்வளவு தொகை காப்பு தொகையாக ஒதுக்கப்படுகிறது? ஓகேங்களா? காப்பு தொகைக்கு எவ்வளவு? 20 விழுக்காடு. ஓகேங்களா? அதான் சேமநிதின்னு சொல்லுவாங்க. நிகர லாப பிரிவினையில 20 விழுக்காடு ஒதுக்குவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், பொதுவாக எந்த ஒரு வங்கி மிக பெரும் நிதி ஆதார பகுதியாக திகழ்வது டேஷ் ஆகும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மிக பெரும் நிதி ஆதார பகுதி தான் என்னது? நம்மளுக்கு வைப்பீடுகள் தான். ஓகேங்களா? மிக பெரும் நிதி ஆதார பகுதி வைப்பீடுகள் தான். அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து அதுவும் கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. சேமிப்பு கணக்கிற்கு வட்டி வழங்கப்படவில்லை. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வட்டி வழங்கப்படவில்லைன்னு சொல்றாங்க பாருங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வட்டி வழங்கப்படவில்லைன்னு சொல்றாங்க. கூற்று 2 வந்து நடப்பு கணக்கிற்கு வட்டி வழங்கப்படுகிறதா? ரெண்டு கூற்றுமே தவறு. ஓகேங்களா? இரண்டு கூற்றுகளும் தவறு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சேமிப்பு கணக்கு வட்டி வழங்குவாங்க, நடப்பு கணக்கு தான் வட்டி வழங்க மாட்டாங்க. இது மாத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், தற்பொழுது சேமிப்பு கணக்கிற்கு வழங்கப்படும் வட்டி விகிதம் 3%. ஓகேங்களா? நம்ம கூட்டுறவு வங்கியல் புக்கில் 3% கொடுத்துருக்காங்க, தணிக்கை புக்கில் 3.5% கொடுத்துருக்காங்க. இது எந்த வகையில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றது தெரியல, பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் பார்த்து கிளிக் பண்ணுங்க. 3 தணிக்கையில் ஒரு வேளை 3.5 மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 3.5 போடுங்க. ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின், வங்கிகளில் பராமரிக்கப்படும் நடப்பு கணக்குகள் மற்றும் சேமிப்பு கணக்குகளை டேஷ் வைப்பீடுகளாக வகைப்படுத்துகின்றன அப்படின்னா எட்டாவது கொஸ்டின் பி the answer. ஓகேங்களா? குறைந்த விலை வைப்பீடுகள். ஓகேங்களா? இந்த வைப்பீடுகளுக்காக, அதாவது சேமிப்பு கணக்கும் நடப்பு கணக்கும் அந்த bank வந்து அதிகமாக செலவு பண்ண தேவையில்ல. ஏன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவன் அவனே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவான் இல்லைங்களா? அதனால பேங்க்குக்கு அதிக செலவு இல்லைன்றதால அது குறைந்த விலை வைப்பீடுகளாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், அனைவருக்கும் வங்கி சேவை எனும் தாரக மந்திரம் இந்திய அளவில் முன்னெடுக்கப்பட்ட சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் உள்ளவர்களுக்கும் டேஷ் சேமிப்பு கணக்குகள் வங்கிகளில் துவக்கப்பட்டு வருகின்றன அப்படின்னா பூஜ்ஜியம் நிலுவை கணக்கு, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். ஓகேங்களா? ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னா என்னது? நம்ம அக்கௌண்ட்ல வந்து பேலன்ஸ் வந்து 0 வரைக்கும் இருக்கலாம். மினிமம் பேலன்ஸ் இவ்வளோ இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா? அதுதான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். அடுத்தது 10வது கொஷின், 10வது கொஸ்டின் வந்து நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்கு இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்கு இவ்வாறும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தான் கேட்பு வைப்பீடுகள். கேட்பு வைப்பீடுகள் தான். ஏன்னா இந்த நடப்பு கணக்கு சேமிப்பு கணக்குல ஓப்பன் பண்ணி காசு போடுறவங்க கேட்குறப்ப நம்ம கொடுக்கணும், அதான் கேட்பு வைப்பீடுகள். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கேட்பு வைப்பீடுகள் தான் அதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? அவன் கேட்குறப்ப கொடுக்கணும். அவன் ஏடிஎம்ல வந்து எடுப்பான், இல்லை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து அப்படி எடுப்பான், எப்படி வேணா எடுப்பான். ஆனால் அவன் கேட்குறப்ப கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது 11வது ரெண்டு டேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்க. டேஷ் கமா டேஷ் என்பவைகள் கால வைப்பீடுகளாகும். அப்போ ரெண்டு இது வந்து கால வைப்பீடுறாங்க. என்னென்ன அப்படின்னா தொடர் வைப்பீடுகளும் நிலை வைப்பீடுகளும் தான் கால வைப்பீடுகள். ஓகேங்களா? தொடர் வைப்பீடுகளும் நிலை வைப்பீடுகளும் தான் கால வைப்பீடுகள்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த தொடர் வைப்பீடுகள்ன்றது வந்து ஆர்டின்னு சொல்லுவாங்க, ஆர்டி. நிலை வைப்பீடுகள்ன்றது எஃப்டி. ஆர்டினா ரெக்கரிங் டெபாசிட், நிலை வைப்பீடுகள்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே என்னென்ன அப்படின்றது வந்து நம்ம பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் சொல்லியிருக்கோம், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்தது 13வது கொஸ்டின், மற்ற வங்கிகள் ஆர்பிஐ அப்படின்னா பாருங்க, வங்கி வைக்கும் போது இதற்காக rbi வழங்கும் வட்டி விகிதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அதுக்கு வந்து option A reverse repo rate. அதாவது மற்ற வங்கிகள், அதாவது இருக்கிற வணிக வங்கிகள் எல்லாமே எங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காசு போட்டு வைக்கும் அப்படின்னா ஆர்பிஐல தான். நம்ம எல்லாம் நார்மல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காசு போடுற மாதிரி ஆர்பிஐல காசு போடுறது வந்து நார்மல் பேங்க். ஓகேங்களா? அந்த பேங்க்குக்கு வந்து அந்த பேங்க் வைக்கிற காசுக்கு rbi வட்டி கொடுக்கல, அதுதான் ரிவர்ஸ் ரெப்போ ரேட். அதுவே ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னா என்னன்றது அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம், அடுத்த கொஸ்டின்ல வரும். ஏன் அது ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பேன், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு. 13வது கொஸ்டின் பாருங்க, கூட்டுறவில் பயன்படுத்தியது போக மீதமுள்ள அல்லது எஞ்சியுள்ள தொகையினை டேஷ் என அழைக்கிறோம். அப்போ இருக்கிற எல்லா நிதியும் பயன்படுத்துறது போக மீதி இருக்கிற நிதி வந்து என்னது? மிகை நிதி. இங்கிலீஷ்ல சர்ப்ளஸ் ஃபண்டுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சர்ப்ளஸ் ஃபண்டுன்னு சொல்றாங்க. அடுத்தது 13வது 14வது கொஸ்டின் பாருங்க, rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும்போது நம்ம பார்த்திருப்போம், வணிக வங்கிகளுக்கு எதிர்பாராத சூழ்நிலையில் நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் கொடுக்கக்கூடிய ஒரே இறுதி நிறுவனம் யாரு? rbi தான். ஓகேங்களா? rbi தான். வணிக வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் கொடுக்கக்கூடிய இறுதி நிறுவனம் rbi. அப்போ அந்த rbi வந்து அதுக்கு ஒரு ரேட் போடுவோம்ல, அதுக்கு ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுவோம்ல, அதுதான் ரெப்போ ரேட். அதுதான் ரெப்போ ரேட். ஓகேங்களா? இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதாவது ஒரு வங்கி ஆர்பிஐல இட்டு வைக்கும் போது அதுக்கு rbi வட்டி போட்டுச்சுன்னா அது ரிவர்ஸ் ரெப்போ ரேட். அதுவே rbi கடன் கொடுத்த மற்ற வங்கிக்கு கடன் கொடுக்குதுல, அந்த கடனுக்கு rbi போடுறது தான் ரெப்போ ரேட். ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஸ்டின், கூட்டுறவு வங்கிகள் 15வது கொஸ்டின், கூட்டுறவு வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கி அவ்வப்போது அறிவிக்கும் அளவிற்கு டேஷ் பேண வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொக்க கையிருப்பு சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிஆர்ஆர் சொல்லுவாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. RBI சொல்ற அளவுக்கு அந்த வங்கி வந்து காசு வச்சிருந்துருக்கணும், அது பேர் தான் ரொக்க கையிருப்பு. அடுத்தது 16வது கொஸ்டின், ரொக்க கையிருப்பிற்கான அப்படி RBI சொல்ற அமௌண்ட்டை நான் அந்த பேங்க் வச்சிருக்கல, அந்த அந்த அதுக்கான அந்த ரொக்க கையிருப்பிற்கான பதிவேடு எப்போ பதிவு பராமரிக்கப்படணும் அப்படின்னா அன்றாடம் பராமரிக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. RBI சொல்ற அமௌண்ட்டை நம்ம வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் வந்து சிஆர்ஆர். ஓகேங்களா? Cash reserve ratio. அதுவே அந்த RBI சொல்ற அமௌண்ட்டை நம்ம இது சேம் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அதை பதிவு பண்ணி வைக்கிறது எப்போ அப்படின்னா அந்த பதிவேட்டை மெயின்டைன் பண்ணுறது வந்து அன்றாடம் மெயின்டைன் பண்ணணும், டெய்லி டெய்லி மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது 17வது, RBI அவ்வப்போது அறிவிக்கும் அளவிற்கு ரொக்க கையிருப்பு பேண வேண்டும், இதற்கு டேஷ் என்று பெயர். அப்போ சொன்னல ரொக்க கையிருப்பு பேண வேண்டும், அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம், சிஆர்ஆர், இங்கிலீஷ்ல சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அதுக்கான எக்ஸ்பென்ஷன் கொஸ்டின் அடுத்த கொஸ்டினாக கேட்டிருப்பேன். 18வது கொஸ்டின், அதான் சிஆர்ஆர் என்பதன் விரிவாக்கம். ஓகேங்களா? Cash reserve ratio option A தான் ஆன்சர். அடுத்தது 19, எஸ்எல்ஆர் என்பதன் விரிவாக்கம். எஸ்எல்ஆர் என்பதன் விரிவாக்கம். எஸ்எல்ஆர்னா என்னது? ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, சட்டப்பூர்வ நீர்ம ஆதாரம்னு சொல்லுவாங்க, சட்டப்பூர்வ நீர்ம இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 20வது கொஸ்டின். 20வது கொஸ்டின் வந்து கூட்டுறவு வங்கிகள் RBI வங்கி நிர்ணயிக்கும் அளவிற்கு, RBI வங்கி நிர்ணயிக்கும் அளவிற்கு அதே வங்கியில் அல்லது நிதியுதவி வங்கியில் முதலீடு செய்து வைத்து பராமரிக்க வேண்டும், இதற்கு டேஷ் என்று பெயர். அதாவது RBI சொல்ற அளவுக்கு ஆர்பிஐலேயே இட்டு வச்சிருந்ததா அதுக்கு பேரு கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. RBI சொல்ற அளவுக்கு ஓகேங்களா, அதே வங்கியில் இல்லை வேற ஒரு வங்கியில நம்ம முதலீடு பண்ணி வைக்கிறதுக்கு பேர் வந்து ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. ஓகேங்களா? ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, அதுக்கு தமிழ்ல சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதம் சொல்லுவாங்க. சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதம். 21வது பணப்புழக்க விகிதம். அதற்கான வட்டி RBI கொடுக்கும். ஓகேங்களா? அதற்கான வட்டி RBI தான் கொடுக்கும். அதற்கான வட்டி RBI தான் கொடுக்கும். அதே மாதிரி அந்த வட்டியை நிர்ணயம் பண்றதும் RBI தான். ஓகேங்களா? அதற்கான வட்டியை நிர்ணயம் பண்றதும் RBI தான். அதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? RBI option பி தான் ஆன்சர், RBI தான் ஆன்சர். அடுத்தது 22வது கொஸ்டின், NCDC விரிவாக்கம் தருக. இது எல்லாமே நான் இந்த பிரீஃப் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? என்னென்னு சொல்லியிருப்பேன். பட் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன், எழுதி போட்டிருக்க மாட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இதுக்கு விரிவாக்கம் இதுதான்ட்டு. ஆனால் நீங்கள் வேர்டிங்காக பார்க்கும்போது இங்கே நல்லாயிருக்கும். NCDC அப்படின்னா option C, national cooperative development council. Council ஞாபகம் வச்சுக்கோங்க, நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட் கவுன்சில். இதே தமிழில் வந்துச்சுன்னா தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம், தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம். ஓகேங்களா? அடுத்தது 23வது கொஸ்டின், டாம்கோ என்பதன் விரிவாக்கம் தருக. இது எல்லாமே புக்ல வெறும் வேர்டிங்காக தான் இருக்கும். டாம்கோ இது இதுக்கெல்லாம் கடன் தருது அப்படின்னு போட்டிருக்குமே ஒழிய ஃபுல் எக்ஸ்பென்ஷன் இருக்காது. சப்போஸ் ஏதாவது ஒரு காம்படிஷன் எக்ஸாம்லேயோ இல்லை நம்ம படிக்கிறதுலையோ எக்ஸ்பென்ஷன் சொல்லு அப்படின்ட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அதுக்காக தான் இது கேட்டிருக்கு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஆப்ஷன் டின்னு அது Tamil Nadu minorities economic development corporation. ஓகேங்களா? டாம்கோ அப்படின்னா. அடுத்தது 25வது சொன்னோம் இல்லைங்களா, வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கும் இறுதி நிறுவனமாக செயல்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியன் ஆயில் கார்பரேஷனா, இல்லை நபார்டா, இல்லை ரிசர்வ் வங்கியா? எதுவும் இல்லை. ஆப்ஷன் சி தான், ரிசர்வ் வங்கி தான். வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கக்கூடிய இறுதி நிறுவனம் இந்திய ரிசர்வ் வங்கி தான். ஓகேங்களா? அடுத்தது டாப் செட்கோ, டாப் செட்கோ விரிவாக்கம் தருக. இதில் இந்த கொஷின் டிஸ்கஷன்ல நிறைய எக்ஸ்பான்ஷன் நான் சொல்லியிருப்பேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாப் செட்கோ அப்படின்னா ஆடியபிள் கரெக்டாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ 26வது டாப் செட்கோ. ஓகேங்களா? தமிழில் கூட கொடுப்பாங்க, டாப் செட்கோனா என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? டாப் செட்கோ அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அதுக்கு தமிழ்நாடு பி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், பி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Tamil Nadu backward classes economic development corporation. ஓகேங்களா? அடுத்தது 27வது கொஷின், கூட்டுறவின் மூலம் வழங்கப்படும் வீட்டு வசதி கடன்களுக்கு எந்த வங்கியிடம், ஓகேங்களா அது தப்பா இருக்கு, எந்த வங்கியிடம் இருந்து மறுநிதி பெற இயலும்? ஓகேங்களா? அதாவது கூட்டுறவின் மூலம் வழங்கப்படும் வீட்டு வசதி கடன்கள்னு சொல்லிட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டாங்க. கொஷின் நல்லா பாருங்க. வீட்டு வசதி கடன்னாவே நேஷனல் ஹவுசிங் bank தான். ஓகேங்களா? National housing bank NHB, option C தான் ஆன்சர்.
தப்பாக கொடுத்துருக்கு இதில், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? கூட்டுறவின் மூலம் வழங்கப்படும் வீட்டு வசதி கடன்களுக்கு எந்த வங்கியிடம் இருந்து மறுநிதி உதவி பெற இயலும்? ஓகேங்களா? அதுக்கு வந்து ஆப்ஷன் சி தான் ஆன்சர், NHB தான். தப்பாக மார்க் பண்ணுற பாருங்க, பி தான், சி தான் ஆன்சர், நேஷனல் ஹவுசிங் bank. அது NHBன்னு கொடுத்துருக்கலாம், தெளிவான விரிவாக்கத்தோட கொடுத்துருக்க பாருங்க. இந்த TAHDCO தாட்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. Tamil Nadu Adi Dravidar housing and development corporation. நான் ஆப்ஷனில் வச்சுருக்கேன், அந்த ஆப்ஷனையும் நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இது வேற ஒரு இடத்துக்கு யூஸ் ஆகும். சப்போஸ் தாட்கோ என்பதன் விரிவாக்கம் தருகன்னு கேட்டால் நம்ம போடணும் Tamil Nadu Adi Dravidar housing and development corporation. ஓகேங்களா? அடுத்தது SIDBI என்பதன் விரிவாக்கம். ஓகேங்களா? சிறு தொழில் நிறுவனங்களுக்கு மறுநிதி உதவி கொடுக்குறதா இந்த SIDBI bank. அந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதான் option C, small industries development bank of India. ஓகேங்களா? Small industries development bank of India. இது மூலயமா தான் அந்த சிறு தொழில் நிறுவனங்களுக்கு மறுநிதி உதவி தராங்க. அடுத்தது 29வது கொஸ்டின் வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தலைமை கூட்டுறவு வங்கி தங்களது நிகர லாபத்தில் டேஷ் சதவிகித தொகையை ஒதுக்குவதன் மூலம் தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வளர்ச்சி நிதி அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுல நான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா போயிருக்கோம், நம்ம இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இதுலேயே நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. PCDF, suppose PCDF விரிவாக்கம் தருகன்னு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? பிரைமரி கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் ஃபண்டு. ஓகேங்களா? பிரைமரி கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் ஃபண்டு, தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி. ஓகேங்களா? தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி, அதாவது TNSC bank, state bank, அதாவது நம்ம மாநில கூட்டுறவு வங்கியும் dccb மத்திய கூட்டுறவு வங்கியும் எத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்குறது மூலியமா தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதியை கொடுக்குறாங்க அப்படின்னா 5% அவங்களோட நிகர லாபத்துல. ஓகேங்களா? அடுத்தது 29வது பார்த்தாச்சு. 30வது, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் நகர வங்கிகள் மூலம், தெளிவாக பார்த்துக்கோங்க, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் நகர வங்கிகள் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய பல்வேறு, அதாவது இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, ஹேண்டிகேப்டு, மாற்றுத்திறனாளினாவே ஹேண்டிகேப்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய பல்வேறு வகை கடன்களுக்காக எந்த நிறுவனத்தின் மூலம் மறுநிதி உதவி செய்யப்படுகிறது? தேசிய உடல் ஊனமுற்றோர். கொஸ்டினை நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வேர்டிங் தான் நம்மளுக்கு முக்கியம். தேசிய உடல் ஊனமுற்றோர் நிதி மற்றும் மேம்பாட்டு கழகம். ஓகேங்களா? அடுத்தது NHFDC இப்போ சொன்னோம்ல அதே தான் NHFDC, national handicapped financing, national handicapped finance and development corporation. முன்னாடி சொன்னல தேசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான வளர்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் முன்னாடி கொஷினு. அதுக்கு அப்படியே இங்கிலீஷில் கேட்டு அதுக்கு எக்ஸ்பென்ஷன் விரிவாக்கம் தருகன்னு கேட்டிருக்கேன். NHFDCனா national handicapped finance and development corporation. அடுத்தது 33வது கொஷின். ஓகேங்களா? 33வது கொஷின். 33வது கொஷின் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கு கொடுத்துருக்க கடனை பற்றி சொல்லியிருக்காங்க. 33வது கொஷின், நபார்டு வங்கி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எந்த திட்டம்? NRLM நம்ம சொல்லியிருப்போம்ல, NRLM சொல்லியிருப்போம். தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நேஷனல் ரூரல் லைவ்வுட் மிஷன். அடுத்தடுத்த கொஷின் அது நான் கேட்டிருப்பேன். ஓகேங்களா? இந்த திட்டத்தின் மூலயமா தான் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலமா, அதான் சொல்லியிருக்கோம்ல, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலமா நபார்டு நிதி உதவி தருது. ஓகேங்களா? அடுத்து அதுக்கு ஏதான் ஆன்சர், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் NRLM. அது இங்கிலீஷ்ல NRLM சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் அதான் கேட்டிருக்கேன். 34வது NRLM விரிவாக்கம் தருக. NRLM சொன்னல, national rural livelihood mission, option A தான் answer. National rural livelihood mission. அது தமிழ்ல என்னது? தேசிய ஊரக வாழ்வாதார திட்டத்தின் கீழே தான் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலமா நபார்டு மறுநிதி உதவி தருது. அடுத்தது LTRCF 35வது கொஸ்டின், LTRCF என்பதன் விரிவாக்கம் தருக. Option C, long term rural credit fund. Long term rural credit fund. நிறைய எக்ஸ்பென்ஷன் கேட்டிருப்பேன், எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 36வது கொஸ்டின், NPA. NPAனா என்னது? நான் பர்ஃபார்மிங் அசெட், நிகர செயல்படா சொத்துக்கள். நான் பர்ஃபார்மிங் அசெட், நிகர செயல்படா சொத்துக்கள். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்தது 37வது, CRAR என்பதன் விரிவாக்கம் தருக. CRAR என்பதன் விரிவாக்கம் தருக. Capital to risk weighted asset ratio. Capital to risk weighted asset ratio. ஓகேங்களா? அடுத்தது STSAO விரிவாக்கம் தருக. STSAO, SAO. ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன விரிவாக்கம்ன்றதை நீங்க தான் சொல்லணும். இது உங்களுக்கான கொஷின். ஓகேங்களா? இது வந்து நான் எக்ஸ்பான்ஷன் வீடியோவில் வாய் மூலியமா சொல்லியிருப்பேன். அது நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? STSAO என்பதன் விரிவாக்கம் தருக. அடுத்தது நபார்டு சட்டம் எப்போது? நபார்டு சட்டம் எப்போது?
இதுவும் உங்களுக்கான கொஷின் தான் ஃப்ரெண்டு. நபார்டு சட்டம், ஓகேங்களா? நபார்டு எப்பன்னு கேட்கல, நபார்டு சட்டம், இதுக்கான கொஷினும் உங்களுக்கு தான். நபார்டு சட்டம் எப்போ? அதே மாதிரி STSAO என்பதன் விரிவாக்கம் தருக. இந்த ரெண்டு இதுவுமே நான் அந்த டிஸ்கஷன் வீடியோ, அதாவது பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் நம்ம கிளியராக நான் சொல்லியிருக்கேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது புரியும். அந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு நீங்கள் இது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் புக்கில் ஹைலைட் பண்ணி படித்தாவே போதும். நான் சொல்கிற கீவேர்ட்ஸு, நான் சொல்கிற எது எதெல்லாம் முக்கியமானது, எது எதெல்லாம் கொஷினாக கேட்டிருக்கணும், அதை மட்டுமே நீங்கள் ஹைலைட் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. பேஜை திருப்பி பார்த்தாலே போதும். ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ப்ரொசீஜர் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கீங்க. டெய்லியும் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் மேலே வந்துட்டு தான் இருக்குது. என்ன ஒன்று, வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்றது புரியும். ஓகேங்களா? அதே மாதிரி 50% பேர்கிட்ட சப்ஸ்கிரைபர் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ கிடைக்காது. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபுல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எது ஒன்றுமே யார் ஒருத்தரையுமே ஃபுல்லாக பேச, அவங்க என்ன பேசுகிறாங்கன்றத ஃபுல்லாக கேட்டால் மட்டும்தான் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தெரியும். ஓகேங்களா? ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் friends. Thank you, thank you all, thank you friends. Welcome to way to coop.